கபடி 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 கபடி. ஸோ இந்த கபடின்னு சொன்னாவே எவ்வளவோ ட்ரெண்டிங்கில் படம் நம்ம ஓல்ட் is கோல்டுன்னு பார்த்துருப்போம். ஆனால் கில்லிக்கு அப்புறம்தான் கபடியே ஃபேமஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல். ஸோ அந்த அளவுக்கு வந்து அதில் கபடியோட ரொம்ப முக்கியத்துவத்தை அவர் ஹெல்ப் பண்ணியிருப்பாப்புல. ஸோ அவர் இல்லைன்னா அங்கே கபடியே போகாதுன்ற மாதிரி இருக்கும். ஸோ மாஸ்டர் அவர் விஜய் தான், விஜய் அண்ணா தான் அதில் வந்து ட்ரெண்டிங் மாஸ்டர் அளவுக்கு கொண்டு போயிட்டுருப்பார். ஸோ அந்த இருபது டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறமும் அந்த கபடியை நம்ம ரசிகர்கள்லாம் ஆடுறாங்க தேட்டர்லேயே, தெரியுதுங்களா? இதெல்லாம் வந்து ஆச்சரியமாக இருக்குது. ஒவ்வொரு சீனுமே வந்து மறக்க முடியாத விஷயம். அப்படி வந்து அட்டாச் ஆகிருக்கு. ஃபீலிங்னா ஃபீலிங், ஆக்ஷன்னா ஆக்ஷன், சென்டிமெண்ட்னா சென்டிமெண்ட்டு, லவ்னா லவ். அதை விட ஃபன்னியான காமெடிஸஸ் எல்லாமே பயங்கரமாக இருக்கும். ரொம்ப சின்ன சின்ன வரிகள்லாம் ஒரு ஓட்டேரி நாரி, உன் பேர் என்ன ஓட்டேரி நரின்ற பேர், குத்தடி குத்தடி சைலக்கா குடத்தை வச்சு சொல்லுவாங்க. நம்ம பிரகாஷ் ராஜ் சார் பண்ணுற ஆக்ஷன்ஸே வந்து சிலது ஃபன்னியாகவே இருக்கும். அவர் அந்த செல்லம்னு சொல்கிற அந்த வேர்ட்ஸ் எல்லாம் விஜய் சார் மம்மி கிட்ட காமெடியாக பண்ணுவார். ஸோ அதான் எல்லா சீனுமே வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக எடுத்திருக்காங்க. அது வந்து இன்றைக்கி ரொம்ப பிரம்மாண்டமாக கொண்டாடுறாங்க. இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறமா கொண்டாடுறாங்கன்னா ஸோ என் மனசில் அந்த அளவுக்கு ரசிகர்கள் பதிஞ்சிருக்காங்க.